சூரியனும் சந்திரனும் நம் சுவாசத்துடன் நேரடியாக தொடர்புடையவை என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திற்கும் பின்னால் நம் சுவாசம் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? தொப்புள் வழியாக சுவாசிப்பதன் மூலம் நாம் தியானத்தில் நுழைய முடியும் என்பதும் உங்களுக்கு தெரியுமா? அதை எப்படி செய்வது? வீடியோவை தவிர்க்காமல் இறுதி வரை பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை லைக் செய்து குழு சேரவும். ஏனெனில் இதுபோன்ற தகவல் தரும் வீடியோக்களை நாங்கள் தினமும் இடுகையிடுகிறோம். எனவே அடுத்த வீடியோவை தொடங்குவோம். எந்த ஒரு வேலையிலும் உங்கள் வெற்றி அல்லது தோல்வியில் உங்கள் சுவாசமும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நண்பர்களே, நம் சுவாசம் நம் வாழ்க்கையை எல்லா வகையிலும் பாதிக்கிறது. நீங்கள் உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்த கற்றுக்கொண்டால் உங்கள் எந்த ஒரு கடினமான பணியும் முடிக்கத் தொடங்கும். பொதுவாக நீங்கள் சுவாசிப்பதாக உணர்ந்தாலும் அது அப்படி இல்லை. இது ஒரு இயற்கையான செயல்முறை. சுவாசம் உங்களுக்கு ஒரு எளிய செயல்முறையாக தோன்றலாம், ஆனால் அது ஒரு இயற்கையான செயல்முறை. சுவாசம் எப்போதும் உங்களுக்கு ஒரு எளிய செயல்முறையாக தெரிகிறது, ஆனால் இயற்கை விஷயங்களில் எப்போதும் மர்மங்கள் மறைந்திருக்கும். இதேபோல் சுவாசம் பல ஆழமான ரகசியங்களைக் கொண்டுள்ளது. நீங்கள் அதில் தியானம் செய்யத் தொடங்கினால் இந்த சக்திகள் உங்கள் மீது தங்கள் விளைவை காட்டத் தொடங்குகின்றன. உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துவதன் மூலமும் அதை கட்டுப்படுத்துவதன் மூலமும் அதை புரிந்து கொள்வதன் மூலமும் இந்த வாழ்க்கை மற்றும் மறுமை வாழ்க்கையின் மர்மங்களை நீங்கள் அவிழ்க்க முடியும். உங்களுக்கு ஒரு எளிய விஷயமாக தோன்றும் சுவாசம் உங்கள் வாழ்க்கையுடன் நேரடியாக இணைக்கப்பட்ட பிரபஞ்சத்தின் பல ரகசியங்களின் நிரலாக்கமாகும். இந்த சுவாசத்தின் நிரலாக்கத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் எல்லாம் எளிதாகிவிடும். சுவாசம் பற்றிய எனது முந்தைய வீடியோவில் உங்கள் சுவாசத்தின் வேகத்தில் நீங்கள் ஒரு சிறிய மாற்றத்தை செய்தால் அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் உங்களிடம் சொன்னேன். இப்பொழுது அது உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, மன ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் அறிவு மட்டமாக இருந்தாலும் சரி, உங்கள் சுவாசத்தில் ஒரு சிறிய மாற்றத்தை மட்டுமே செய்ய வேண்டும். அதற்கேற்ப அனைத்தும் மாறும். நண்பர்களே, இந்த வீடியோவை இறுதி வரை முழுமையாக பாருங்கள். ஏனெனில் இது உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். நீங்கள் வழக்கமாக எடுக்கும் மூச்சு கிட்டத்தட்ட மயக்க நிலையில் உள்ளது. அதாவது நீங்கள் சுவாசிக்கிறீர்கள், ஆனால் இந்த கருவி உங்கள் உடல் சுவாசிக்கிறது என்பதை நீங்கள் அறியவில்லை. உங்கள் சுவாசத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினால் உங்கள் நுரையீரலில் உங்கள் சுவாசத்தை உணர்கிறீர்கள். உங்கள் சுவாசம் குறுகியதாக இருந்தால் அதை உங்கள் மார்பில் உணர்கிறீர்கள். அது ஆழமாக இருந்தால் அதை உங்கள் வயிற்றில் உணர்கிறீர்கள். ஆனால் அது மட்டுமல்ல, நீங்கள் உள்ளிழுக்கும் காற்று உங்கள் உடலுக்கு எரிபொருளாக செயல்படுகிறது. அதனால்தான் இது உயிர் சக்தி அல்லது பிராண சக்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த அதே சுவாசம் உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதியையும் உற்சாகப்படுத்துகிறது. ஆனால் உங்களுக்குள் இருக்கும் பொருட்களை உங்களால் பார்க்கவோ உணரவோ முடியாது. இந்த பிராண சக்தி உங்கள் மூளையை அடைந்து உங்கள் மூளையில் உள்ள அனைத்து செல்கள் மற்றும் நியூரான்களையும் கட்டுப்படுத்துகிறது. உங்கள் உடலுக்கும் உங்கள் மூளைக்கும் செல்லும் சுவாசத்தின் அளவு நீங்கள் எவ்வளவு ஆரோக்கியமாகவும் புத்திசாலியாகவும் இருப்பீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. நீங்கள் அதிகமாக சுவாசித்து அதில் கவனம் செலுத்தினால் நீங்கள் அதிக உயிர் சக்தியை எடுத்துக்கொள்கிறீர்கள். அதாவது நீங்கள் அதிக உயிர் சக்தியை உறிஞ்சுகிறீர்கள். உங்கள் மூச்சு நுழைந்தவுடன் அது உங்கள் உடலில் ஆற்றலை செயல்படுத்துகிறது. ஆனால் இப்போது கேள்வி எழுகிறது, நாம் எப்படி சுவாசிக்க வேண்டும்? நண்பர்களே, உங்கள் சுவாசம் நீண்டதாக இருக்க வேண்டும். நீங்கள் அதிக சக்தியை எடுத்துக்கொண்டால் என்ன நடக்கும்? உங்கள் சுவாசம் தொப்புளை அடைய வேண்டும். பொதுவாக ஒரு சாதாரண நபர் தொப்புள் வரை சுவாசிப்பதில்லை. அவர்கள் சிறிய சுவாசங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். இதன் விளைவாக அவர்கள் ஒரு சாதாரண மனிதராக மாறுகிறார்கள். உங்கள் மூச்சு தொப்புளை அடைந்தால் இந்த தொப்புள் அளவிலான சுவாசம் உங்கள் உடலையும் மூளையையும் ஆரோக்கியமாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் மனநலக் கோளாறுகளையும் நீக்கும். மிகவும் ஆபத்தான கோளாறு உங்கள் ஈகோ. நீண்ட சுவாசம் உங்கள் ஈகோவை அழிக்கிறது. ஏனெனில் நீண்ட சுவாசம் எப்போதும் உங்களை நிதானமாக வைத்திருக்கிறது. எனவே நீங்கள் அமைதியற்றவராக இருக்கும்போது உங்கள் மருத்துவர் உங்களை ஆழ்ந்த மூச்சை எடுக்கச் சொல்கிறார். நீங்கள் நீண்ட மற்றும் ஆழமான மூச்சை எடுத்தவுடன் நீங்கள் லேசானதாக உணரத் தொடங்குகிறீர்கள். நீங்கள் மலைகளுக்குச் செல்லும்போது அல்லது எந்த திறந்தவெளி இடத்திற்குச் செல்லும் போதும் நீண்ட மூச்சை எடுக்கும் போதும் நீங்கள் உடனடியாக நிம்மதியாக உணரத் தொடங்குகிறீர்கள். வாழ்க்கையில் ஒருவர் பிராணயாமா அல்லது யோகாவை தொடங்கும் போதெல்லாம், அதாவது ஒரு புதிய பாதை, அவர்கள் நேரடியாக தங்கள் உடலில் வேலை செய்யத் தொடங்குகிறார்கள். இதன் காரணமாக அவர்கள் எண்ணங்களிலிருந்து விடுபடுவதில்லை. இன்றைய இளைஞர்கள் பாலியல் ஆசையிலிருந்து விடுபட அதை நேரடியாக அடக்க முயற்சிப்பதை நான் கண்டிருக்கிறேன். அது வலுக்கட்டாயமாக செய்யப்படுகிறது. அதை தடுக்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதேபோல் ஈகோவால் பாதிக்கப்பட்டு ஈகோவிலிருந்து விடுபட விரும்புபவன் ஆனால் அவ்வாறு செய்ய முடியாதவன் அவன் மேலிருந்து நேரடியாக ஈகோவில் செயல்படுகிறான். இயற்கையாகவே உங்கள் சுவாசத்தை கட்டுப்படுத்த முடிந்தால் நீங்கள் ஈகோவாக மாற முடியாது. நீங்கள் ஈகோவாக மாறவே மாட்டீர்கள். ஈகோ மற்றொரு கோளாறுடனும் நேரடியாக தொடர்புடையது, அதாவது கோபம். ஒருவருக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக ஒருவருக்கு எவ்வளவு ஈகோ இருக்கிறதோ அவ்வளவு கோபமும் அதிகரிக்கும்.
உங்கள் மூச்சு தொப்புள் வரை சென்றால் நீங்கள் உள்ளிருந்து முற்றிலும் அமைதியாகி விடுவீர்கள். உங்களுக்குள் எதற்கும் அவசரமோ அவசரமோ இருக்காது. மனம் முற்றிலும் அமைதியாகிவிடும். மனம் அமைதியாக இருக்கும் ஒருவருக்கு அவரது ஈகோ எதற்காக, அவரது கோபம் எதற்காக என்பது தெரியும். பின்னர் அவரது வாழ்க்கையில் நிலைத்தன்மை தொடங்குகிறது. பின்னர் அவர் தன்னை வெளியிலிருந்தும் உள்ளே இருந்தும் நிலையாக இருப்பதை அறிவார். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போதெல்லாம் நீண்ட மற்றும் ஆழமான மூச்சை எடுங்கள். சுவாசிக்கும் போது அவசரப்பட வேண்டாம். வசதியாக ஆழமாக சுவாசிக்கவும். நீங்கள் எவ்வளவு ஆழமாக சுவாசிக்கிறீர்களோ அவ்வளவு ஆக்சிஜன் உங்கள் உடலை அடையும். அந்த ஆக்சிஜன் உங்கள் இரத்தத்தையும் உங்கள் மூளையையும் அடையும். அதே அளவு கார்பன் டை ஆக்சைடு உங்களுக்குள் இருந்து வெளியிடப்படும். எளிமையான வார்த்தைகளில், நீங்கள் ஒவ்வொரு உள்ளிழுக்கும் மூச்சிலும் நீங்கள் உயிரை உங்களுக்குள் எடுத்துக்கொள்கிறீர்கள். மேலும் ஒவ்வொரு வெளிவிடும் மூச்சிலும் உங்கள் உடலின் அசுத்தங்களை வெளியேற்றுகிறீர்கள். அதாவது உங்கள் வெளிவிடும் மூச்சிலும் உங்கள் உடலின் அசுத்தங்கள் வெளியிடப்படுகின்றன. ஒருவேளை நீங்கள் எதிர்மறை எண்ணங்களை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் உங்கள் மனதில் விட விரும்பாத எண்ணங்கள் அனைத்தும் உங்களுடன் தொடர்புடையவை என்று கூறப்படுகிறது. நீங்கள் ஆழமாக சுவாசிக்கும் போது எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் வருவதில்லை. ஆழமாக சுவாசிப்பதன் மூலம் உங்கள் தூக்கத்தில் இதன் அடுத்த பலனை நீங்கள் காண்கிறீர்கள். நல்ல ஆழ்ந்த தூக்கம் வராதவர்கள் மற்றும் சோம்பேறித்தனம் நிறைந்தவர்கள் தங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்தி அதை ஆழப்படுத்த முயற்சித்தால் 8 மணி நேரத்தில் அவர்கள் பெற்ற தூக்கம் வெறும் 4 முதல் 5 மணி நேரத்தில் நிறைவடையும். மேலும் அவர்கள் முன்பை விட புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் உணருவார்கள். இப்போது எந்த விஷயத்திலும் நீண்ட நேரம் கவனம் செலுத்த முடியாது அல்லது கவனம் செலுத்த முடியாது என்று சொல்லும் மாணவர்கள் ஆழமாக சுவாசிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொண்டு தொப்புள் வரை மூச்சை இழுத்தால் அவர்களின் கவனம் மிக குறைவாக இருந்தாலும் கூட மிக பெரியதாகிவிடும். இந்த சுவாச பரிசோதனையை உங்கள் குழந்தைகளுக்கு வீட்டிலேயே கற்றுக் கொடுத்து அதை தொடர்ந்து பயிற்சி செய்தால் நீங்கள் உங்கள் குழந்தைகளை சாதாரண மனிதர்களாக மாற்றவில்லை. அவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு புதிய நிலையை அடைவார்கள். உங்கள் அனைவருக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கும் மற்றொரு விஷயம் என்னவென்றால், காமமும் கோபமும் இன்று உலகம் முழுவதையும் தொந்தரவு செய்கின்றன. ஆனால் நீங்கள் அதிலிருந்து விடுபட முடியாது. அதிலிருந்து விடுபடுவது எளிதல்ல. ஆனால் ஒரு எளிய சுவாச பரிசோதனை மூலம் நான் உங்களுக்கு உடனடி முடிவுகளை காட்ட முடியும். இந்த பரிசோதனையை இப்போதே உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் கடுமையான கோபத்தை உணர்ந்து எல்லாம் தவறாக நடக்கப் போகிறது என்று உணரும் போதெல்லாம் ஏதோ மோசமானது நடக்கும். உங்கள் கோபத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. உங்கள் கோபம் உங்களை மூழ்கடித்து விட்டதாகவும், உங்கள் கோபம் உங்களை தோற்கடித்து உங்களை ஏதாவது தவறு செய்ய தூண்டும் என்றும் நீங்கள் உணரும் போதெல்லாம் இதை நினைவில் கொள்ளுங்கள்.
இந்த வகையான கோபத்தை நீங்கள் உணர்ந்தவுடன் ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு சில ஆழமான சுவாசங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவசரப்படாதீர்கள். மெதுவாக மூச்சை ஆழமாக விடுங்கள். மூச்சு உங்கள் தொப்புளை அடையட்டும். முழுமையாக ஓய்வெடுக்க முயற்சி செய்யுங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் கோபமாக உணர்கிறீர்கள் என்பது எனக்கு புரிகிறது, ஆனால் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். ஒரு நிமிடம் உங்கள் மூச்சை உள்ளிழுக்கவும், அதில் கவனம் செலுத்தவும், அதை வெளியே வரவிடுங்கள், மூச்சை ஆழப்படுத்தவும். இப்பொழுது நீங்கள் முற்றிலும் லேசாக உணர வேண்டும். உங்களுக்குள் இன்னும் இந்த ஆழமான உணர்வு இருந்தால், நீங்கள் கோபத்தின் சிறிய தீப்பொறிகளை அனுபவித்தால், மற்றொரு நிமிடம் எடுத்து அவற்றை அடக்க இந்த செயல்முறையை மீண்டும் செய்யவும். நீங்கள் கோபப்பட்ட சிறிய விஷயத்திற்கு கோபப்படுவதற்கு கூட தகுதியற்றது என்பதை நீங்கள் காண்பீர்கள். அந்த கோபத்தை உங்கள் சொந்த பலமாக மாற்றிவிட்டீர்கள். நீங்கள் கோபப்பட்டதற்கான காரணம் கூட ஒரு காரணமாக இல்லை. சில நிமிடங்களுக்கு முன்பு ஒரு சத்திய எதிரியாக தோன்றிய நபர் இப்போது அவ்வளவு பெரியவராகத் தெரியவில்லை. அதேபோல் குறைந்த ஆற்றல் காம எண்ணங்களால் நுகரப்படும் போது உங்கள் எண்ணங்கள் ஆழமடைகின்றன. உங்கள் பாலியல் வேகமாக உங்களை பற்றிக் கொள்கிறது. உங்களுக்கு அருகில் ஒரு பெண் இல்லை. அப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத ஒரு காலம் வரும். உங்கள் விலைமதிப்பற்ற சக்தியை வீணாக்குகிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்கலாம். அதன் பிறகு நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக உணர்கிறீர்கள். ஆனால் அந்த சக்தியை இன்னும் பெரிய பணிகளுக்கு பயன்படுத்தியிருக்கலாம். வெறுமனே ஓய்வெடுப்பதும் அமைதிப்படுத்துவதும் பெரிய விஷயமல்ல. ஒரு சிறிய விஷயத்தில் அந்த சக்தியை வீணாக்குவது தவறு. எனவே நண்பர்களே, இந்த உள்காம நிலையில் நீங்கள் அந்த எண்ணங்களால் பிடிக்கப்படும்போது நிச்சயமாக இந்த தந்திரத்தை முயற்சிக்கவும். நீங்கள் முன்பு செய்தது போலவே செய்யுங்கள். கண்களை மூடிக்கொண்டு 30 வினாடிகள் காத்திருங்கள். 30 வினாடிகள் காத்திருந்த பிறகு மீண்டும் மூச்சை வெளியேற்றுங்கள். இந்த உயிர் சக்தி, இந்த காற்று, அதாவது இந்த மூச்சு உங்கள் தொப்புளுக்கு கீழே செல்ல வேண்டும் என்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் எவ்வளவு அதிகமாக காற்றை உள்ளிழுக்கிறீர்களோ அவ்வளவு சிறந்த பலன்களை பெறுவீர்கள். காமம், கோபம் மற்றும் அகங்காரத்திலிருந்து நீங்கள் ஒரு நொடியில் விடுதலை பெறுவீர்கள். ஆனால் ஆம், எப்போதும் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். காமம் மற்றும் கோபத்திலிருந்து நீங்கள் என்றென்றும் விடுதலை பெற முடியாது. இது ஒரு பயிற்சி. இது உடனடியாக உங்களுக்கு உதவுகிறது. நீங்கள் இதனால் திசை திருப்பப்படலாம். ஆனால் இந்த இரண்டு கோளாறுகளும் உங்களை மீண்டும் கைப்பற்ற உங்களிடம் திரும்பும்.
இந்த கோளாறுகளிலிருந்து என்றென்றும் விடுபட இந்த நுட்பத்தை உங்கள் பயிற்சியாக மாற்ற வேண்டும். நீங்கள் நினைவில் கொள்ளும் போதெல்லாம், நீங்கள் நடந்து செல்லும்போது ஓர் ஆழமான மூச்சை எடுங்கள். நீங்கள் வீட்டில் சும்மா அமர்ந்திருக்கும்போது நீங்கள் நினைவில் கொள்கிறீர்கள், பின்னர் ஒரு ஆழமான மூச்சை எடுங்கள். வீட்டில், அலுவலகத்தில், நண்பர்களுடன், நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதை பயன்படுத்துங்கள். உள்ளே நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது யாருக்கும் தெரியாது. இங்கே எந்த மந்திரத்தையும் உச்சரிப்பதில்லை, தியானமில்லை, ஆன்மீக பயிற்சி இல்லை. ஒரு எளிய சுவாச நுட்பம். நீங்கள் நினைவில் கொள்ளும்போது அதைச் செய்யுங்கள். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். படிப்படியாக அது உங்கள் வாழ்க்கை முறையாக மாறுவதை நீங்கள் காண்பீர்கள். அது சாதாரணமாகி வருகிறது. சுவாச அறிவியலை பற்றி பேச நிறைய இருந்தாலும் அது தொடங்கும் ஒரு தலைப்பு, ஆனால் அதன் கதை முடிவதில்லை. எனவே எதிர்காலத்தில் இதே போன்ற நேரடி ஸ்ட்ரீமிங் வீடியோக்களை கேட்க எங்களுடன் இணைந்திருங்கள். நண்பர்களே, என்னுடைய சேனலில் உள்ள ஒரு வீடியோ ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றினால் அந்த வீடியோவை உருவாக்கியதன் நோக்கம் நிறைவேறும். எனவே நீங்கள் எங்கள் சேனலின் வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதுவரை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நமஸ்கார். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.